அதாவது மக்களே, இப்போ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இவருக்கு பேய் பிடிச்சிருக்கு.
எரியா
பேய் பார்த்துருக்காரு. அவர் வந்து அவர் எப்படி அந்த அந்த வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்ண போறாரு. அதான் இப்போ எப்படி நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு முதல் தடவை நீங்க வந்து பேயை பார்த்த அனுபவம், உங்களோட அனுபவம்.
பேயை பார்த்தான்னா நான் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போனேன். எனக்கு இன்னும் ஒரு மணிக்கு தான் ஷிஃப்ட் ஆரம்பிக்கும்.
சரி.
ஆனால் பத்து மணிக்கே அங்கே போயிடுவோம், கம்பெனி போயிடுவோம்.
ஆ ஆ
கம்பெனி போய் கொஞ்ச நேரம் தூங்கிக்கலாம். அந்த ஒரு தண்ணி குடிக்கிறது நம்ம அந்த நேரம் ஏன்னா
தண்ணி குடிக்கிறது.
சரக்கா?
ரெஸ்ட் எடுக்கு கரெக்டு தான் கிடையாது, நார்மல் தான்.
நார்மலா
ஒரு மணிக்கு ஷிஃப்ட் ஆரம்பிக்கும் காலையில் எட்டு மணி வரைக்கும்.
ஆ ஆ
ஆனால் நம்ம நம்ம ஒம்பது மணிக்கே அங்கே போயிடுவோம் கம்பெனிக்கு.
சரி.
போய் சாப்பிட்டு சின்ன கொஞ்ச நேரம் தூங்கணும்னா தூங்கலாம், அதனால பண்ணலாம். அந்த ஒரு மணிக்கு ஷிஃப்ட் ஆரம்பிக்கும்.
ம்
அந்த ஷிஃப்ட் ஆரம்பிச்சு ஒரு மணிக்கு நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
சரி.
அந்த ஒரு ரெண்டு மூணு மூணு ரெண்டு மூணு மணியை போல அங்கிட்டு ஒரு காடு மாதிரி இருக்கும்.
ஆ சரி.
கம்பெனியே காட்டில் தான் இருக்கு.
ஆ
அங்கிட்டு ஓரமாக வந்து கிணறு இருக்கும்.
சரி.
கிணத்து மோட்டரை வந்து போட போயிருப்பேன்.
குளிச்சுக்கிட்டு குளிச்சுக்கிட்டு இருந்தாங்களா யாரு?
குளிக்கலையா?
அப்புறம் கிணத்து கேக்கு நீங்க போனீங்க, யாரும் குளிக்கிறத பார்க்க
இல்லையா? பாத்ரூம் பாத்ரூம் போயிட்டு ட்ரெஸ்
ஏய்
போனீங்க?
ஆயிட்டு இருப்பாங்க.
கிணத்துலனா அங்க மோட்ரு, கிணத்து மோட்ரு போடுறதுக்கு நம்ம மோட்ரு போனால் தண்ணி ஏறும் மேலே சப்ளை மோட்ரு ஏறுறதுக்காண்டி, தண்ணி ஏறுறதுக்காண்டி மோட்ரு போட போனேன்.
சரி, ஓகே. ஆ ஓகே. ஆ ஆ
இது நடந்து எத்தனை நாள்னு இருக்கும்?
அப்போ வந்து வெள்ளையா ஒரு உருவம் இருந்துச்சு,
எத்தனை நாள் வெள்ளையாவா?
வெள்ளையாவா?
வெள்ளையா இருந்துச்சு. நானே மிரண்டேன், வெள்ளையா இருந்துச்சு.
செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
பகடா
ஏய்
அப்படியே அது சடை அப்படியே சடை தான் போட்டு நீளமா தொங்குது முடிதான்.
அப்ப உங்களுக்கு பொறாமையா இருந்திருக்குமே. என்ன
அப்படியே ஜர்க்கில் அப்படியே என்னடா அது ஒரு வித்தியா. மூணு மணிக்கு, அது கரெக்டா மூணு மணிக்கு, நைட்டு மூணு மணிக்கு, அதிகாலை மூணு மணிக்கு.
இவ்வளவு தண்டி வளர்ந்துருக்கு, நமக்கு வளர மாட்டேங்குது. அதிகாலை ஒரு மணிக்கு போய் கிணறு போட போது.
ஏய் ஒரு மணிக்கு எனக்கு ஷிஃப்ட் ஆரம்பிக்குமியா, மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு மூணு மணிக்கு மோட்டர் போட போனையா.
சரி சரி. ஆ
அப்பதான் வெள்ளையா ஒரு உருவம், கருப்பு சடை வந்து நீளமா தொங்குது.
ஆ ஆ
அது பக்கத்துல வந்து ஒரு இது வேற இருக்கு, அந்த மரம் புளிய மரம் இருக்கு.
என்னது? ஆ
அது பக்கத்துல அந்த இது உட்காந்துருக்கு, ஒரு உருவம் மாதிரி தெரியுது.
ஆ புளியம்பழம் புடிங்கி சாப்பிட்டுக்குதுங்க சார்.
அது அது அப்பதான் சாப்பிடல, புளிய மரத்தடியில உட்காந்துருச்சுடா ரெண்டு.
ஆ சரி, நான் சொல்றேன், எதுக்கு புளிய மரம்? எல்லாருமே பேய் காசு புளிய மரத்துல மட்டும் பேய் இருக்கு.
வெள்ளை புடவை கட்டியிருக்கு பேய்.
ஏய் நான் பார்த்தாதாங்க நான் சொல்ல முடியும். புளிய மரம் பக்கத்துலதான் அது உட்காந்துருந்துச்சு, சடை நீளமா தொங்க விட்டுருந்துச்சு.
அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், சடை கொஞ்சம் முடிவா.
அப்படியே பார்த்து மிரண்டு ஓடி வந்துட்டேன்.
ஏ அப்புறம் யாரு போட்டா மோட்ரு?
மோட்ரு கூட போடல. எப்படி போட முடியும்? மோட்ரு போடல.
அப்புறம் அந்த பேய வந்து போட்டு விட்டுட்டு.
ஆமா பேய் ஹெல்ப் பண்ணும்ல, நல்லவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் பேய். அது அப்போ
அப்படின்னா உங்களுக்கு முடிய கேட்க எதுவும் கேட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு வந்து விடுங்க.
ஒரு ஆயில் இருந்தா சொல்லுங்க.
இவ்வளவு தூரம் வளர்த்துருக்கீங்க, ஏதாவது சரி விடுங்க. உங்களோட இதுதான் இந்த இடம், இதெல்லாம் உண்மையில யாருமே எதிர்பார்க்காத ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு அதனால நீங்க அப்படியே ஐயோ ஐயோ முடியாது.
அம்மா அந்த நேரத்துல எனக்கு எப்படி இருந்திருக்கும், நான் தான் ஜர்க்காய் ஓடி போயிட்டேன். அம்மா அந்த உருவத்தை பார்த்தோன்னே மிரண்டு ஓடிட்டேன்.
ஆஹ் உங்களை கூட கொடூரமா இருந்திருக்கு.
போய் சொன்னேன் சொன்னேன் சொன்னேன். அப்புறம் போய் பக்கத்துல நான் கூட வேலை பார்க்குறவங்க வேலை பார்க்குறவங்ககிட்ட சொன்னேன்.
ஆஹ்
ம்
அப்புறம் போய் பார்க்கும்போது அந்த இது இல்லை, அந்த உருவம் இல்ல, அங்க ஒரு எந்த இதுவுமே இல்ல.
அதான் மோட்டர் போட போயிருக்கும்ல, அப்புறம் எப்படி அங்க இருக்க
அப்போ
ஏய் அந்த இடத்துல இல்லையா?
மோட்டர் போட போயிருக்கு?
அப்ப
போய் ஒரு கால் மணி நேரத்துல போய் பார்த்தேன், மூணே காலுக்கு போய் பார்த்தா அந்த உருவம் இல்ல, எந்த இதுவும் இல்ல.
இல்ல பாரு, அப்போ உன்னை
அப்ப தனியா அப்ப தனியா போகும்போது தெரியுதுன்னா அப்ப என்ன ஆகுது?
அப்போ உன்கிட்ட ஏதோ பேச வந்துருக்கு.
என்கிட்ட பேச வந்ததுக்கு நான் என்ன என்ன செஞ்சேன்னு தெரியல.
ப்ரொபோஸ் பண்ண வந்திருக்கு.
இல்ல ஆம்பளை பையா பொம்பளை பையா
அது என்னன்னு தெரியல.
யோ சடை இருக்குன்ற
ஏய் சாட நீளமா தொங்கிக்கின்றேன்.
சொல்ல முடியாதுல்ல. ஆம்பளை பையன் சடை இல்ல,
வெள்ளச்சாடை கட்டியிருக்குன்னு சொல்லி
லூசு எனக்கு பேசு.
அண்ணியன் கிடக்க. இது இது
அப்புறம் போய் பார்க்கும்போது அந்த உருவத்தை காணா. நான் தான் சாக்கு. ஆனா மத்தவங்களுக்கு சாக்கு கிடையாது, எனக்கு தான் சாக்கு.
அடுத்து அடுத்து
அடுத்து வந்து
எதுக்கு மோட்டர் போறப்ப இதுல கரண்ட் பாக்ஸ்ல இல்ல கை வச்சீங்க?
இல்ல
அப்புறம் எதுக்கு சாக்கு இருக்கு?
மிகப்பெரிய காமெடி தான்.
இல்ல சாக்குன்னு வந்து நான்
அப்புறம் நான் நான் அப்புறம் அடிக்கடி போயிருக்கேங்க. ஆனா பயத்தோட தான் போவேன். ஆனா எனக்கு அதுக்கப்புறம் அந்த இது தென்படல, அந்த உருவம் இல்ல.
அங்க யாரு இறந்துருக்காங்களா என்னன்னு?
இருக்கா வாய்ப்பு இருக்கு. கிணத்து பழைய கிணறுனாலே யாராச்சும் தவறி விழுந்திருக்கலாம், செத்துருக்கலாம், ஏதாச்சும் ஒரு ஆஹ் எப்படி வேணாலும் செஞ்சிருக்கலாம்.
நான் கொண்ட கூட போட்டிருக்கலாம். என்னய்யா அங்க? சரி சரி, எதுவும் இல்ல.
சக்காது.
இப்ப என்னோட லைஃப்ல நடந்த ஒரு விஷயத்த பத்தி சொல்றேன். ஒருத்தன் ஃப்ரெண்டு தான் அவன், ஒருத்தன் ஹரின்னு ஒருத்தன். அவன் பார்த்தேன்னா அவன் லைஃப்ல அவன் நார்மலா தான் கொஞ்ச நாள் கொஞ்சம் ஊரை ஏமாத்திக்கிட்டு இப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது, நல்லா தான் இருந்தேன் ஆளு.